ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் என்ன விஷயங்களை தரப்போகிறது? சனி பொறுத்த வரைக்குமே மீனராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டு கூடியவர் மற்றும் பதினொன்று கூடியவர், லாபாதிபதி மற்றும் விரயாதிபதி. இவர் வக்கரமான அந்த நாளிலிருந்து இந்த நண்பர்களே எப்பொழுதுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். உலகத்தில் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஏழரை சனி, அப்புறமா நம்ம என்ன சொல்லலாம் அஷ்டம சனி, அப்புறமா நம்ம என்ன சொல்லலாம் ஜென்ம சனி, இதெல்லாம் கண்டக சனி, இதெல்லாம். இதில் ரொம்ப மோசமான விஷயம் இந்த ஜென்ம சனி. காரணம் என்னவென்றால், நாம் வாழ்க்கையிலே ஒருத்தருக்கு வந்து ஒருத்தரை திட்டும் போது நம்ம என்ன சொல்கிறோம், ஒருத்தர்கிட்ட பிரியணும்னு நினச்சா நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த நம்ம ஒரு ஜென்மத்துக்கும் நம்ம வந்து பழகக்கூடாது, ஜென்மத்துக்கும் மூஞ்சில் முடிக்கக்கூடாது என்று தான் நம்ம சொல்கிறோம். இந்த ஜென்மத்துக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது ஜென்மத்துக்கும் அப்படின்னா இந்த காலத்துக்கும் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஸோ இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்கிறார், உங்களுக்கு ஜென்ம சனியாக வந்த அந்த நாள்லேருந்து உடலில் பயம், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோ, நமக்கு நம்ம குடும்பத்தை விட்டுட்டு போயிடுவோமோ, நம்ம ரொம்ப நாள் இருப்போமா இல்லையானே தெரியலையே, இந்த வியாதி நம்மளை கொன்றுமோ, அப்படியோ இப்படியோ ஏதாவது ஒரு பயம் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஜென்ம சனி என்ன செய்கிறதுனா, இப்போ வக்கரம் பெற்ற ஜென்ம சனி, இது இன்னும் மோசம். இந்த வக்கரம் பெற்ற ஜென்ம சனி என்ன செய்யும்னா, கல்லுண்ட குரங்கு மாதிரி தான் இந்த வக்கரம் பெற்ற ஜென்ம சனி. இந்த வக்கரம் பெற்ற ஜென்ம சனி என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு எதையும் ஃபோக்கஸ் பண்ண விடாமல், ஒரு தைரியம் இல்லாமல், வக்கரம் பெற்ற ஜென்ம சனி என்ன பண்ணுதுன்னா, ஒரு முடிவுகளை உறுதியாக எடுக்க விடாமல் ஒரு பலகீனப்படுத்திகிட்டே இருக்கும். மனசு பலவீனமாயிட்டே இருக்கும். அதான் இந்த வக்கரம் பெற்ற ஜென்ம சனி. இந்த வக்கரம் பெற்ற ஜென்ம சனி பனிரெண்டு கூடையவராகவும் இருக்கிறார், பதினொன்று கூடையவராகவும் இருக்கிறார். பனிரெண்டு கூடையவராகவும் இருக்கிறார், பதினொன்று கூடையவராகவும் இருக்கிறார். பனிரெண்டு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படும்னா, வாழ்க்கையில மிகப்பெரிய உயரங்களை தொடக்கூடிய ஒரு தைரியம் என்பது வருகிறது. மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடமாகப்பட்ட தைரியஸ்தானத்தை, ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தை, பத்தாம் இடமாகப்பட்ட தொழில் பாவத்தை சனி பார்த்துறார். அதே மாதிரி வக்ர நிவர்த்தி ஆகும்போது உடல்ல ஒரு வலு வருகிறது, வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை வருகிறது. இதெல்லாம் அந்த சனி பகவான் தருகின்ற நற்பலன். நண்பர்களே, ஒரு வார்த்தை சொல்றேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி கொடுத்தா இது வரைக்கும் தடுக்கிற ஆளே கிடையாது சார். காரணம் அதுதான் சனி.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சனி பகவான் வாழ்க்கையிலே ஒருத்தருடைய உடம்புல உட்காந்து மூணு ஏழு பத்தை பார்த்துட்டாருன்னா அதுக்கு மேலே வாழ்க்கையில் வேறு எதுவுமே தேவையில்லை. காரணம் என்னவென்றால் சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா பத்தாம் இடமாகப்பட்ட பெரும்புகழை கொண்டு வந்து தருகிறார். உங்களை அடிச்சுக்க இந்த உலகத்தில் யாரும் இல்லைங்கிற மாதிரி ஆக்கிடுவார். நீங்கள் தான் எதிரி நம்பர் ஒன். நம்பர் ஒன் ஸ்தானம் உங்களுக்கு தான். அதில் நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி நண்பர்களே, நீங்கள் எந்த தொழிலை செஞ்சாலும் சரி, அந்த தொழிலில் முன்னுக்கு வருவீங்க, அடுத்த படிநிலையை அடைவீங்க. இது எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்கும். சனி பகவானுடைய இந்த பொன்னான இந்த பார்வை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது நடக்கும். அடுத்ததாக என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கையிலே மக்கள் பிரபலமாகறீங்க. இப்போ நான் வந்து ஒரு விளம்பரத்தில் இருக்கேன், நான் வந்து ஒரு ஆக்டராக இருக்கேன், நான் வந்து சோஷியல் மீடியா பர்சனாக இருக்கேன், நான் வந்து இதை பார்க்குறேன், ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கேன் அப்படின்னா அவ் மக்களிடையே ஈஸியாக பிரபலமாகக்கூடிய அரசியல்வாதிகள், இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம் இந்த நேரம் தான். இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது. ஸோ பத்தை சனி பார்க்கிறார். அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா கர்மஸ்தானம் பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இந்த ஜீவனஸ்தானமும் அதுதான். இப்போ பிழைக்கவே வழி இல்லை சார், என் இருந்ததெல்லாம் என்னை விட்டு போன மாதிரியே இருக்குது. அஷ்டலக்ஷ்மி நம்மக்கிட்ட இருந்தது சார், இப்போ எல்லா லக்ஷ்மியும் நம்மளை விட்டு போன மாதிரியே இருக்குது சார். அது என்னமோ தெரில சார், நான் பண்ண இப்போ பாவமாக என்னன்னு தெரில, எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது சார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது பிழைக்க வழி தருகிறார். ஒரு கிணத்துல மாட்டிட்டு இருக்கிறவனுக்கு ஒரு கயிறு கிடைச்சா எப்படி அந்த கயிற்று பிடிச்சி மேலே ஏறி வருவானோ அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தை இருக்கின்ற ஒருவரை சனி பார்க்கும் பொழுது பொழப்பு கிடைக்கிறது, அதை பிடிச்சி மேலே ஏறி வர்றதுக்கான வழி கிடைக்கிறது. மூன்றை பார்க்கிறார், ஏழை பார்க்கிறார், பத்தை பார்க்கிறார். இந்த ஏழாம் இடம் என்பது என்ன? கலத்திர பாவம். ஏழாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய வெளிநாட்டு பயணம். இதெல்லாம். ஸோ மீனராசிக்காரர்கள் இரநூறு சதமானம் நீங்கள் வெளிநாடு போயிடுவீங்க, வெளிநாடு போவீங்க. ஏழாம் இடத்தை வந்து சனி பார்க்கும் பொழுது அடுத்த படிநிலையை நீங்கள் அடையிறீங்க. ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது பார்ட்னர்ஷிப், நல்ல பெஸ்ட்டு பார்ட்னர்ஷிப் வராங்க. அதே மாதிரி காதல், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி, மனமகிழ்ச்சி ஏற்படும். சார் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு சார், என்ன பண்ணுறதுன்னு தெரில, மனசு வேதனையாக இருக்கு. கவலைப்படாதீங்க, உங்களுடைய டைவர்ஸ் எல்லாம் சரியாகி நல்லபடியாக நீங்கள் திரும்பவும் ஃபேமிலி லைஃப்பை கண்டினியூ பண்ணுற மாதிரியான அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவானை குரு இது பார்க்கும்போது, சனி ஏழை பார்க்கும்போது ஏற்படுகிறது. அடுத்தாக இந்த ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா புதிய நியூ இன்னோவேஷன்ஸ். நண்பர்களே, இந்த பெரிய டோர், உங்கள் வீட்டு கதவை பாருங்கள், இவ்வளோ பெரிய கதவை விட அந்த தாழ்பால் சின்னது.
இந்த தாழ்பாலுடைய பூட்டு, அதை நீங்கள் தாழ்பால் வச்சிருக்கிற அந்த இது ஃப்ரேம், அதை விட அதில் மாட்டுற பூட்டு சின்னது, அதை விட அதிலோட சொருகிற சாவி சின்னது. நீங்கள் பெரிய உடம்பு வச்சுருக்கீங்களா சின்ன சாவி வச்சுருக்கீங்கங்கிறது விஷயம் இல்லை, உங்களால் முடியுமா முடியாதாங்கிறது தான் விஷயம். உங்களால் இந்த பூட்டை திறக்க முடியுமா முடியாதா, அவ்வளோதான். இவ்வளோ பெரிய டோரையே அந்த சின்ன சாவி திறந்துருச்சு, அவ்வளோதான், சிம்பிள். நமக்கு ஒரு சின்ன ஐடியா வரும், அந்த ஐடியா அப்படியே நவுத்தி ஓர வச்சிரும். இன்றைய தினத்தில் யூடியூப்பில் எவ்வளோ வீடியோஸ்லாம் பார்க்குறோம். அப்போ அந்த வீடியோஸ் பிஸ்னஸில் முன்னுக்கு வந்தவங்க வீடியோலாம் பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு வேகம், ஒரு வெறி, நானும் முன்னுக்கு வரேன். கிடைக்காததை கிடைக்க வைப்பது தான் நம்மளுடைய பிஸ்னஸ் நோக்கமாக இருக்கணுமே தவிர கிடைத்ததையே திரும்ப கிடைக்க வைக்கிறது இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பத்தாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? சின்ன ஐடியா, பட் ஆனால் அந்த மிகப்பெரிய விளைவுகளை உண்டாக்கும். பட் பட் நம்ம ஏற்றுக்கணும். We need to accept. நம்ம அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிட்டால் சரியாயிடும், அவ்வளோதான். வாழ்க்கையில் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுல ஒன்றொன்றும் ஒவ்வொரு அனுபவம். இப்போ ஒரு ஒரு கடை வச்சிருக்கிறவருக்கு, ஒரு இவர் இவரோட பெட்டி கடை வச்சிருக்கிறவருக்கு வேறு துணி வியாபாரம் பண்ணுறவரோட பிஸ்னஸ் தெரியாது, துணி வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவருக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட்காரர் பிஸ்னஸ் தெரியாது. அப்போ எல்லாருக்குமே தெரியாது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் கற்றுக்கணும். We need to learn, கற்றுக்கணும். பட் அப்போ மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன? உங்களுடைய வழியில் நேராக போயிட்டே இருக்கணும். Don't disturb. Disturb ஆனால் போச்சு, டிஸ்டர்ப் ஆனால் மைண்டு பார்க்குறப்போ ஒரு கடை வீதிக்கு சொல்கிறோம், அப்படி பார்க்குறோம். அங்கே பார்த்தா ஒரு பஞ்சு மிட்டாய், அது அதை பார்த்தா நல்லாயிருக்கு, இப்போ பார்த்தா அந்த பொம்மை அது நல்லாயிருக்கு, இப்படி பார்த்தா அது அது நல்லாயிருக்கு. எல்லாத்தையும் வாங்கணும்னு நினச்சா கையில் இருக்கிற காசு காலி ஆகிடும். எது தேவையோ அதை மட்டும் தான் வாங்கணும். அந்த மாதிரி தான் நாம் எல்லாத்தையும் வாங்கக்கூடாது. அப்போ என்னென்னா, அந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது ஒரே தூக்கா தூக்கி ஓவர் நைட்டில் பெரிய ஆளாகிற அது நடக்கவே நடக்காது. இந்த உலகத்தில் அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு லெகசின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு அமைப்பை தொடங்கினால் அந்த அமைப்பு ரொம்ப வருடம் இருக்கணும், அதுக்கு ஒரு பேர் எடுக்கணும், மக்கள் மத்தியில் புகழ் பெறணும், அப்புறம் தான் நீங்கள் ஒரு ஆளாக முடியும். அப்படியே ஜம்ப் பண்ணி வர முடியாது. அப்படி ஒரு கான்செப்ட் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது நமக்கு வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, திடீர்னு அரசியலுக்கு வந்துடுவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் புகழடைன்னு நினைப்பாங்க. எங்கே பார்த்தாலும் அவங்க போஸ்டராக ஒட்டிகிட்டே இருப்பாங்க. இப்படி ஒட்டி இப்போ என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணணும் பாருங்கள், எவ்வளோ பிரபலம் ஆயிட்டோம் பார்த்தீங்களா. இது பேர் பிரபலம் இல்லை. அப்போ பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது தேவையற்ற செலவுகளோடு அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. மற்றபடி உங்கள் தொழில் ஸ்தானம் சூப்பராக போகுது, உலக புகழ் பெற போகிறீங்க. அதே மாதிரி தைரியம் வருகிறது. மற்றவருடைய கருத்துக்களை கேளுங்கள், கலந்தாலோசியுங்கள். ஒன்று ஒன்றே செய்தாலும் நன்றே செய், நன்றே செய்தாலும் இன்றே செய்னா. அந்த மாதிரி ஒரு முடிவு எடுங்க, அந்த முடிவு கரெக்டான முடிவாக இருக்கட்டும். ஸோ மீனராசிக்காரர்கள் கலக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு பேரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.